விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதி ராமநத்தத்தில் முப்பெரும் விழா மற்றும் செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. தலைவர் TholThirumavalavan MP அவர்களின் ஆணைக்கிணங்க நடைபெற்ற இந்த கூட்டத்தில் புதிய நிர்வாகக் குழு அறிமுகம் செய்யப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக சிந்தனை செல்வன் MLA, துணை மேயர் தாமரை செல்வன் பங்கேற்றனர். டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் மொத்தம் 5 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. செய்தியாளர் வெங்கடேசன்.
இந்த கட்சியில் நான் சொல்லக்கூடாது, அவங்க தான் உங்ககிட்ட சொல்லலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHA NEWS TIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.